வணக்கம் பள்ளி. இன்றைக்கு வந்து டே 79 ஒரு கணக்கு பார்ப்போம். சதுர வடிவமான காணி என்ன? சதுர வடிவமான நாலு பக்கமும் சமனாக இருக்க போகுது. சதுர வடிவமான காணியை சுற்றி கம்பங்கள் நாட்டப்படுது. அப்படி என்ன செய்யலாம்? கம்பங்கள் வளைச்சி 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 கம்பங்கள் நாட்டுறாங்க. ஒரு பக்கம் 10 கம்பமா. இப்போ இந்த பக்கம் 10 கம்பங்கள் நாட்டப்பட்டன. மொத்த கம்பங்களின் எண்ணிக்கை எத்தனை கேட்குறாங்க. சதுரத்துக்கு தெரியும் 4 பக்கம் சமன், 4 பக்கம் சமன் என்ன? 4 பக்கம் சமன்டா இந்த பக்கம் 10 இருக்க போகுது, இந்த பக்கம் 10, இந்த பக்கம் 10 இருக்க போகுது. மொத்தம் எத்தனை கம்பங்கள் இருக்கும்? 40 பிழை, 40 பிழை. 4 பக்கம் தானே. இந்த மூலையில் வார என்னத்தில் வார இந்த மூலையில் வர கம்பங்களை என்ன செய்யணும்? நம்ம கழிச்சு விடணும். சரியா? கழிச்சு விட்டோம்னா 1 2 3 4 மொத்தம் அந்த கழிக்கப்பட்ட கம்பங்கள் 4. அப்போ 10ல இருந்து என்ன செய்யணும்? ஒன்றை கழிச்சோம்னா 9, கழிக்கப்பட்ட கம்பங்கள் 4, 9 4 36. அப்போ விட என்ன? 36 கம்பங்கள். 36 கம்பங்கள் காணப்படும். 10ல் இருந்து ஒன்றை கழிச்சா 9, அதாவது 4 மூலைகளையும் பிறகு விட வரும்.